ஜெய் பீம், நமோ புத்தாய. ஞாயிறு தம்ம உரையில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். புத்தரும் அவர் தம்மமும் பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்த நூலிலிருந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் பார்த்த பகுதிகள் எல்லாமே Kakora Talks அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து அதுக்கு அடுத்த பகுதியில போறோம். நூல் 4, அதுல பகுதி 4ல நன்னெறி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நன்னெறியின் கீழ் எது நன்னெறினா என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுல வந்து நம்மளுடைய 3 செயல்கள், 4 பேச்சுக்கள், 3 சிந்தனைகள் ஆக மொத்தம் 10 விஷயங்களை வந்து நன்னெறியா புத்தர் போதிக்கிறார். அது அந்த நன்னெறி எல்லாமே வந்து நம்ம என்வழி மார்க்கத்திற்குள்ளதான் அடங்கிடுது அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம பெருசா ரொம்ப கவலைப்பட வேண்டாம், அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 4 நன்னெறிகள் அப்படின்னா அது வந்து நம்ம என்வழி மார்க்கத்துல தான் இருக்கு. அந்த நன்னெறியை நம்ம வந்து ஃபாலோ பண்றதுக்கும் என்வழி மார்க்கம் தான் நமக்கு வந்து பதிலும் கொடுக்குது. அப்போ நம்ம இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் பௌத்தம் அப்படிங்கிறத நம்ம ஒரு நட்ஷெல் மாதிரி சுருக்கமாகவும் பார்த்தோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து என்வழி மார்க்கத்தை சிம்பிளாக பின்பற்றணும், அவ்வளோதான். ஸோ அது மட்டும் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து பௌத்தத்தை பின்பற்றுவோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம அதை எப்படி செய்யறது அப்படின்னா அதுக்கு தான் நம்மளுடைய பேச்சு, செயல் மற்றும் சிந்தனையை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும். நம்ம அது எப்படி அதை செம்மைப்படுத்துதல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு வந்து நமக்கு விபாசனா வந்து உதவி. விபாசனா பயிற்சி செய்யும் பொழுது நம்ம மைண்ட் வந்து ட்ரெயின் ஆகும். இதுதான் வந்து நம்ம என்வழி மார்க்கத்தை நோக்கி நம்ம போறோம்னு அர்த்தம். அப்படி பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு புத்திஸ்டா வாழ்றோம்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆனா சரி, நம்ம இதெல்லாம் எதுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இந்த நன்னெறியை நம்ம ஏன் செய்யணும், இதுக்கு புத்தர் என்ன பதில் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வாரம் பார்க்க போறோம். ஏன் நன்னெறி தேவை? இதுக்கு புத்தர் கொடுக்குற விளக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா, பாட்டாளிகாமா அப்படிங்கிற இடத்துல புத்தர் வந்து மக்கள் கிட்ட பேசும்பொழுது இந்த பாயிண்டை டச் பண்றாரு. அதனுடைய உரை தான் சுட்டாக்கள் மூலம் எடுத்து பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் புத்தரும் தர்மம் புத்தகங்களை இந்த பகுதியில நமக்கு தொகுத்து கொடுக்குறாரு. பாட்டாளிகாமா மக்கள் கிட்ட புத்தர் இதை பத்தி பேசும்போது இந்த நன்னெறி எதுக்காக ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுது அப்படின்னு அதனுடைய இம்பார்ட்டன்ஸை சொல்லும் பொழுது அவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, இப்ப நன்னெறி இல்லாத மனிதனுக்கு பல இழப்புகள் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம நன்னெறி என்றால் என்ன அப்படிங்கிற பகுதியில கூட நம்ம பார்த்தோம். நன்னெறின்னா என்னன்னு சொல்றதை விட நன்னெறியற்ற செயல்கள் எவை அப்படிங்கிறதான் புத்தர் ஆரம்பித்தார். அதே மாதிரிதான் இதுலயுமே ஏன் நன்னெறிய நமக்கு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நன்னெறி இல்லைன்னா என்னென்ன நீங்க இழக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புத்தர் வந்து அந்த இழப்புல இருந்து ஆரம்பிக்கிறார். ஏன் அதை அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறாரு அப்படின்னா, இது ஒரு சைக்காலஜி தான். நமக்கு பேசிக்காவே நமக்கு வந்து எது இல்லையோ அதை தான் நம்ம வந்து ரொம்ப அதிகம் விரும்ப ஆரம்பிக்கும். நம்ம கூடவே இருக்கிற விஷயத்த நம்ம டிஃபால்ட்டா அப்படி கூடவே இருக்குன்னு நினைச்சிட்டு அது மேல கவனம் இருக்காது. அப்போ நமக்கு இல்லை அப்படின்னு வரும்பொழுது தான் அது மேல ஆர்வம் அதிகமாகும். அப்போதான் நமக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவமே புரியும். அதனாலதான் அந்த விஷயத்தோட முக்கியத்துவம் சொல்லும் பொழுது அதனுடைய நெகட்டிவிட்டி, அது இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அப்ரோச்சை புத்தர் வந்து பயன்படுத்துறாரு. நம்மளுடைய பெற்றோர்கள் இருக்கும்போது கூட நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க இறந்த பிறகு அதுக்கப்புறம் போய் அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி படைக்கிறதுக்கு, படையல் போடுறதுக்கு அவ்வளோ ஆர்வத்தை செலுத்துவாங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா தான் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் புரியும். இப்போ நம்மளுடைய ஒவ்வொரு உறவுகள்லையும் அப்படிதான். அவங்க கூடவே இருக்கிறவங்கள நம்ம பெருசா கண்டுக்காம உதாசீனப்படுத்திருப்போம். ஆனா அவங்க இல்லை அப்படின்னா தான் அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் புரியும். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இல்லாம போச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியும். அதனாலதான் புத்தர் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு. இது எப்படி அந்த மாதிரி, இதுவும் நம்ம தப்பு கிடையாது. பேசிக்காவே நம்மளுடைய பிரெயின் அப்படிதான் ட்ரெயின் ஆயிருக்கு. நம்ம மூளை வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியில விலங்குகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி தான் வருது. அதுதான் வந்து டார்வின்ஸ் தியரி, எவல்யூஷன் தியரி. அப்போ நம்ம வந்து அனிமல் லைஃப்ல ஒரு ஆதி காலத்து மனிதனுக்கு வந்து ஒரு பொருள் இல்லை அப்படின்னா தான் அவனுக்கு வந்து அதை தேவைப்படும் பொழுது தான் அதற்கான முயற்சிக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். டோபமின் சர்ஜ் ஆகும். டோபமின்ங்கிற ஹார்மோன் பிரெயின்ல சர்ஜ் ஆகும், சுரக்கும். சுரந்த உடனே இப்போ அந்த அனிமல் வந்து ஒரு குரங்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை பார்க்குது அப்படின்னா அதுக்கு அது வேணும் அப்படின்னும் போது, அது நம்மகிட்ட இல்லையே அப்படின்னும் போது அந்த டோபமின் சர்ஜ் ஆகும். டோபமின் சர்ஜ் ஆகணும்னா அதை போய் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதுக்கு வரும். அப்பதான் அதுக்கான முயற்சி எடுக்கும். அப்போ முயற்சிக்கு தேவையான ஹார்மோன்ஸ் நமக்கு சுரக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை அடைஞ்ச உடனே ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதுதான் வந்து இன்பம்னு சொல்றோம். இந்த மாதிரி நம்ம பிரெயினே அப்படிதான் ட்ரெயின் ஆயிருக்கு. ஒரு விஷயம் இல்லைன்னா தான் அதுக்கு ஸ்டிமுலஸே கிடைக்கும், அதை போய் அடையணுங்கிறது. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத சொன்னாதான் நமக்கு வந்து அந்த நோக்கம் வருது. அதுக்கப்புறம் அதற்கான முயற்சி எடுத்தாதான் நம்ம வந்து இன்பத்துக்கு கொண்டு போய் அதனோட சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். அது அடையல அப்படின்னா ஏமாற்றம் தான் வரும். திருப்பி மறுபடியும் டோபமின் தான் சர்ஜ் ஆகும். இதுதான் துக்கம். இது வந்து சயின்டிபிக் பேசிஸ். அப்போ புத்தர் வந்து இந்த ஒழுக்கமற்ற ஒரு நன்னெறியை ஃபாலோ பண்ணாத மனுஷனுக்கு என்னென்ன இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல சுட்டி காட்டுறாரு. என்ன அப்படின்னா, நன்னெறியை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவனுடைய மோசமான குணம் உள்ள மனிதன் அவன். அவன்கிட்ட சோம்பல் இருக்கும். ஒரு சோம்பேறித்தனம் இருந்தால் அப்புறம் முயற்சி இருக்காது. முயற்சி இல்லைன்னா அவனால பொருள் சேர்க்க முடியாது. ஸோ செல்வம் இருக்காது.
அடுத்தது அவன் வந்து ஒரு நன்னெறி அற்ற மனிதனா இருந்தா அவனுக்கு வந்து கெட்ட பேர் தான் இருக்கும் மக்கள் கிட்ட. அப்ப அந்த கெட்ட பேர் இருந்துச்சுன்னா அவன் தன்னுடைய நன்மதிப்பை இழந்துடுறான். அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. அவனுடைய மதிப்பு அங்க போயிடும். அடுத்தது இந்த மாதிரி நன்னெறியற்ற ஒரு மனிதன் ஒரு சபையில போறான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு வெக்கமும் குழப்பமும் தான் இருக்கும். அங்க அவன் எதை இழந்துடுறான் அப்படின்னா அங்க எல்லார்கிட்டையும் பேசக்கூடிய ஒரு துணிச்சலையும் சிந்தனை தெளிவையும் இழக்கிறான். அவன் மனசுல வந்து குழப்பம் இருக்கும், நன்னெறி ஃபாலோ பண்ணல. ஆனா நன்னெறியை பின்பற்றவன் வெளிப்படைத்தன்மையா உண்மைத்தன்மையா நடந்துக்கிறவன் கிட்ட துணிச்சல் இருக்கும், அவனோட சிந்தனை வந்து தெளிவு இருக்கும். அடுத்து அந்த நன்னெறி அற்ற மனிதன் கண்டிப்பா மன உளைச்சல் தான் போவான். ஏன்னா அவன் நன்னெறியை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் தான் நினைத்ததை அவன் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா அவன் வந்து அதை அடைய முடியாது, ஏமாற்றம் அடைவான். இல்லைன்னா ஏன் இது மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும். ஆக மொத்தம் மன உளைச்சல் இருக்கும். அப்போ அவன் எதை இழக்கிறான்னா நிம்மதி இழக்கிறான். அப்போ நன்னெறி அற்ற மனிதன் எதெல்லாம் இழக்கிறான் அப்படின்னா அவனை பொருள் சேர்க்க முடிய செல்வத்தை இழந்துடுறான், நல்ல மதிப்பை இழந்துடுறான், தன்னுடைய துணிச்சலையும் சிந்தனை தெளிவையும் இழந்துடுறான், ஆக மொத்தம் நிம்மதியை இழந்துடுறான். ஆனா அதே நன்னெறியை ஃபாலோ பண்ணாக்கா நமக்கு வந்து செல்வம் கிடைக்கும். ஏன்னா முயற்சியும் உழைப்பும் நமக்கு கிடைக்கும். அப்பதான் நன்னெறி இல்லை மனிதனுக்கு தான், இல்லைன்னா சோம்பல் தான் வரும். அப்போ செல்வம் கிடைக்கும். அடுத்தது நம்மளுக்கு நல்ல பெயர் இருக்கும், அதனால நல்ல மதிப்பு கிடைக்கும். அவன் தன்னம்பிக்கை இருக்கும். தன்னம்பிக்கை இருக்கிறதுனால அவனுக்கு துணிச்சலும் தெளிவு இருக்கும். அப்புறம் அல்டிமேட்டா அவன் மனசு வந்து இன்பமா இருக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்போ இதனால்தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பௌத்தத்துல வந்து கடவுள்லாம் இல்லையே, அப்ப நான் ஒரு கஷ்டம்னா நான் எங்க போறது, ஒரு கடவுள்னு இருந்ததுன்னா அது ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை, என்னை வந்து மேல இருந்து ஒருத்தன் பார்த்துக்குவான், நம்மளோட பிரச்சனைகள்லாம் அங்க சொல்லிட்டு தீந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில என் வாழ்க்கையை ஓட்டிட்டு போறேன். ஆனா பௌத்தத்துல கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப நாங்க எப்படிதான் வந்து நம்பிக்கையோட வாழ முடியும் அப்படின்னா அதுதான் இங்க நன்னெறியை ஃபாலோ பண்றவனுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கை இருக்கும்பொழுது அவன் துணிச்சல் இருக்கும், எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கான முயற்சி அவன் எடுப்பான். அதே சமயத்துல தப்பான முயற்சி எடுத்து தோத்து போய் அவன் ஏமாற வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவன் சிந்திக்கும் தெளிவு இருக்கும். இந்த நன்னெறியை ஃபாலோ பண்ணும்போது நம்மள ஒவ்வொருத்தருக்கும் இந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஒவ்வொருத்தரோட மூளையிலையும் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் தன்னை பாதுகாத்து நிம்மதியா வச்சுக்கக்கூடிய அடிப்படை கெப்பாசிட்டி ஒவ்வொரு உயிரினுக்குமே பை டிஃபால்ட் இருக்கு. அது வந்து எவல்யூஷன் ப்ராசஸ்ல நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள், ஆதி முன்னோர்கள் எல்லாமே வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல அவங்க வந்து இந்த வாழ்க்கையில வாழ்ந்து பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அதை வந்து ஜீன் மரபணு மூலமா அப்படியே கடத்திக்கிட்டு வருது ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையா. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே டிஃபால்ட்டா ஒரு மனிதனுக்கு வந்து தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கும் உள்ள. ஆனா நம்ம அந்த சிந்தனை மேல நிறைய ஒழுக்கமற்ற செயல்களால அதை மூடி வச்சிடுறதுனால அதுல என்ன ஆசை வெறுப்பு, அந்த பற்று, ஒரு விஷயத்தின் மேல பற்று. அதனாலதான் புத்தர் வந்து நம்மளுடைய துன்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பற்று. அப்போ அந்த பற்று வந்த உடனே நம்மளுடைய சிந்திக்கும் திறன் வந்து போயிடுது. ஒருத்தர் வந்து உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அந்த மனுஷன் மேல ரொம்ப வெறுப்பு இருந்துச்சுன்னா அவன் என்ன சொன்னாலும் இப்படிதான் சொல்லுவான் அப்படின்னு நம்ம ஏத்துக்கணும். அதே மாதிரி ஒரு பிளைண்ட் ஃபெய்த், கண்மூடித்தனமான நம்பிக்கை இருந்தா அவன் என்ன சொன்னாலும் ஏத்துக்குவோம், ஏமாந்துருவோம். ஸோ அப்போ இந்த சிந்தனை தெளிவு வந்து நமக்கு எப்போ இருக்கும் அப்படின்னா நியூட்ரலா அணுகும் போதுதான். இந்த நியூட்ரலா அணுகிற தன்மையை தான் பௌத்தம் கொடுக்குது. அதுதான் விபாசனா மூலம் பயிற்சி செய்கிறோம், மனப்பயிற்சி செய்கிறோம். இந்த எண்வழி மார்க்கத்தை பின்பற்றும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த சிந்தனை தெளிவு வரும். அப்போ தெளிவு வந்த பிறகு நம்மளுடைய முடிவுகள் நமக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து சேஃபான டெசிஷன்ஸ் எடுக்கும் பொழுது நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். இப்போ நிம்மதி இருக்கும் மனசு. அப்போ நிம்மதி இருந்துச்சுன்னா பை டிஃபால்ட்டாவே நம்ம எண்வழி மார்க்கத்தை பின்பற்றும் பொழுது நமக்கு வந்து நிம்மதி இருக்கு அப்படின்னா நம்ம ஏன் வந்து நமக்கு மீறிய ஒரு சக்தியை தேடி அலைய போறோம்? அப்போ பௌத்தத்துக்குள்ள அதற்கான அவசியம் இருக்காது. இங்க கடவுள் இருக்காரு இல்லைங்கிறது நமக்கு தேவையே இல்லாம போயிடும். அதுக்கான தேவை வரும்பொழுது தான் நம்ம அதை தேட ஆரம்பிக்கிறோம். நமக்கு அது தேவையே இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்வு முறையை வந்து எண்வழி மார்க்கம் ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்குது. இதுதான் வந்து புத்தர் நமக்கு நன்னெறியை ஏன் பின்பற்றணும் அப்படிங்கிறது சொல்றாரு. இது தெரியாம நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா அதனுடைய மோசமான விளைவுகளை நம்ம தெரியாம இருக்கிறவங்க அறிவற்றவர்கள். இப்ப பஞ்சசீலத்தை மீறினா அது வந்து நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியாம அவன் பஞ்சசீலத்தை மீறி ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் வந்து அறிவற்றவர் அப்படின்னு சொல்றாரு புத்தர். அதாவது நம்ம தெரியாம செய்யறதுங்கிறது இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது இது தப்பு ரைட்டுன்னு தெரியாம தம்மையும் அறியாம செய்யறது கிடையாது. இது தப்பு தான், ஆனாலும் அதன் விளைவு இப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரியாம செய்யறான் பாருங்க. அவனுடைய செயல்தான் அது வந்து அவனுடைய செயலே வந்து நெருப்பு மாதிரி அவனையே அழிச்சிரும். இப்ப நமக்கு தெரியும், இப்ப வந்து ஒரு பொய் சொல்றது தப்பு தான் அப்படின்னு தெரியும், ஆனாலும் பொய் சொல்லி நம்ம அந்த இடத்துல இருந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தப்பா நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் தப்பு. அப்போ நான் பொய் சொல்றது பொய்யா இல்லையான்னு எனக்கு தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. தனக்கு பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அதனுடைய ஏதோ ஒரு லாபத்துக்காக சொல்லும் பொழுது தான் சொல்ற பொய் தனக்கு பாதகமா விளையும் அப்படின்னு தெரியாம ஒருத்தன் செய்யறான் பாருங்க, அவன் அறிவற்றவன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அதையுமே சுருக்கி நமக்கு ஃபார்முலா மாதிரி பஞ்சசீலத்தை கொடுக்குறாரு. எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் அது பஞ்சசீலத்துக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்னு நம்ம போட்டு பார்த்துட்டோம்னா அதான் ஒழுக்கம், அதுதான் நன்னெறி. அப்ப அந்த பஞ்சசீலத்துக்கு உட்பட்ட விஷயமா இருந்ததுன்னா அது நல்லதுதான் கொடுக்கும். பஞ்சசீலத்தை மீறக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா அது கண்டிப்பா கெட்டதுதான் கொடுக்கும். இது தெரியல அப்படின்னா நமக்கு வந்து அறிவு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பாக்குறோம், நம்மளை விட வீக்கர் பர்சன்ஸை வந்து துன்புறுத்துறத வந்து நிறைய பேர் விரும்புறாங்க. அவனை விட எப்படியாவது அவன் தலைமையில ஏறி போயாவது நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி மனப்பான்மை வந்து மனிதர்கள் இருக்கும் பொழுதுதான் அது வந்து கஷ்டம் கொடுக்கும். யார் மேல நம்ம ஏறி போறோமோ அவனுக்கும் வந்து கஷ்டம். ஆனா அதே சமயத்துல அந்த மாதிரி அடுத்தவங்களை துன்புறுத்தி நம்ம வந்து சாதகமா வாழணும்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளும் அழிவை சந்திப்போம். இது வந்து லா ஆஃப் நேச்சர், இதுதான் பதிச்ச சமுப்பதா, லா ஆஃப் டிபெண்ட் ஆரிஜினேஷன். ஒன்னே ஒன்று சார்ந்து தான் இந்த உலகம் ஃபுல்லாவே இயங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அது ஒரு சின்ன சர்க்கிள்ல இருக்கிறதுனால நமக்கு அது என்ன நடக்குதுன்னு தெரியல. யாரோ ஒருத்தன் மேல பாத்துக்கிறான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளே அந்த மேல இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி நம்மளே தான் தாக்கியிருக்கோம். ஆனா இதை நம்ம வந்து அப்பப்போ மறந்துடுறோம். எப்ப நம்ம வந்து கவனமா இருந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யற விஷயங்கள் என்ன விளைவுகளை கொடுக்குதுன்னு கூர்ந்து கவனிச்சு அதுல இருந்து லெசன் லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து செம்மைப்படுத்த ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். அப்ப நமக்கே தெரிஞ்சிடும் எந்தெந்த இடங்கள்ல நம்ம வந்து என்ன செஞ்சதுனால நமக்கு மோசமான விளைவுகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம இன்ட்ராஸ்பெக்ஷன், நம்ம மனசை நம்மளே பார்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கறது தான் பௌத்த வாழ்வியல். அதுதான் என் வழி மார்க்கம், அதுதான் தியானம் வந்து நமக்கு கொடுக்குது. அப்ப யாரை நம்ம துன்புறுத்தி நம்ம லாபம் பார்க்கணும்னு நினைச்சோம்னாலும் கண்டிப்பா நமக்கு அழிவு வந்துடும், மன நிம்மதி போயிடும். அப்படியே ஒருவேளை நம்ம அதை சாதிச்சுட்டோம்னா கூட அதுல சந்தோஷம் இருக்காது, ஒரு கில்ட் இருக்கும். அதை பார்க்க போதெல்லாம் வந்து ஒரு குற்ற உணர்வு தான் இருக்கும். ஆனா நேர்மையா சம்பாதிச்சது சின்ன அமௌண்ட்டா இருந்தா கூட மனசு நிம்மதியா இருக்கும். நம்ம நிம்மதியை தானே விரும்புறோம். அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து நிம்மதியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். ஆனா அந்த நிம்மதி எப்பயோ கடைசியில கிடைக்க போகுதுன்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்ம வந்து பல்வேறு சிக்கல்களை மாட்டிக்கிட்டே இருக்கிறோம். இதுதான் துக்கம் அப்படின்னு புத்தர் நமக்கு அறிவுறுத்துறாரு. அப்போ அந்தந்த இடங்கள்ல நம்மளுடைய மனசாட்சிப்படி நம்ம வந்து பஞ்சசீலத்தை மீறாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நிம்மதி கிடைக்கும். அதை மீறிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மன நிம்மதி போயிடும், நம்மளோட உறவு போயிடும், செல்வம் போயிடும், நம்மளோட நல்ல பேர் போயிடும். இது எல்லாமே நம்ம இழக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது புத்தருடைய அறிவுரை. அதனாலதான் நன்னெறி வந்து வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பிராக்டிக்கலா பார்த்தா அப்படியா இருக்கு. நம்ம உடனே சொல்லுவோம், அவன் கெட்டவங்க தானே நல்லா முன்னேறிட்டே போயிட்டு இருக்கான். நம்ம வந்து பௌத்தம் பேசிக்கிட்டு உண்மையை பேசிட்டு யாருக்குமே துன்புறுத்தாம நான் துறவற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னா நான் இந்த உலகத்துல ஏமாந்து தான் போகணும், அவ்வளவுதான், அப்படியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அவன் பாரு எவ்வளவு ஒரு மோசமானவன், அவன் நல்லா வாழ்ந்துட்டு, நம்ம எவ்வளவு நல்லது செய்யறோம், ஆனா நமக்கு எதுவுமே கிடைக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இது வந்து அறியாமை, இதுல இருந்து வெளியில வர்றதுதான் வழிபாடு. இது வந்து புத்தர் காலத்திலே இருந்திருக்கு. அந்த புத்தர் காலத்துல இதை எப்படி பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ஸோ நன்னெறி பற்றி இந்த உலகத்தின் பார்வை எப்படி இருந்திருக்கு, அது புத்தர்கிட்ட இருந்தே அந்த பதிலை கேட்டுக்கோம்.
இது வந்து எங்க நமக்கு கிடைக்குது அப்படின்னா, புத்தர் வந்து ராஜகிரகத்துல தங்கியிருக்கிறாரு. இந்த அணில்கள் ஃபீடிங், அணில்கள் இருக்கக்கூடிய ஒரு மூங்கில் தோட்டம். அந்த தோட்டத்துல புத்தர் இருக்கும்போது சாரி புத்தர் வந்து புத்தருடைய ஒரு தலைமை சீடர். ரெண்டு பேர் ரொம்ப சீஃப் டிசைபிள்ஸ் ஆஃப் புத்தா. ஒன்று வந்து சாரி புத்தர், இன்னொன்று வந்து மொகலானா, மகா மொகலானா. இந்த ரெண்டு பேரும் ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி புத்தர் வாழ்ந்த காலம். இப்ப சாரி புத்தர் மூலமா புத்தருடைய போதனையை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். எப்படி இந்த உலகத்துல இருக்கிறவங்க நன்னெறியை பத்தி என்ன ஃபீல் பண்றாங்க, அதுக்கு புத்தர் வந்து எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத சாரி புத்தர் வந்து போய் ஒருத்தருக்கு சொல்றதை இங்க பார்க்கிறோம். அப்ப என்ன பண்றாரு சாரி புத்தர் வந்து மற்ற ஒரு பிக்குகளோட சேர்ந்து தானத்துக்காக தெற்கு மலைப்பகுதியில வந்து போயிருக்கிறார். அப்போ அந்த தெற்கு மலைப்பகுதியில இன்னொரு பிக்குவை சந்திக்கிறார். அந்த பிக்கு என்ன பண்றாரு, ராஜகிரகத்துல மழை காலத்துல தங்கி இருந்துட்டு அப்பதான் அந்த இடத்துக்கு வராரு, தெற்கு மலை பகுதிக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தெற்கு மலை பகுதியில சந்திக்கும் பொழுது அப்ப அவர் கேட்கிறாரு, புத்தர் எப்படி இருக்காரு, மற்ற பிக்குகள்லாம் ராஜகிரகத்துல இருக்கக்கூடிய பிக்குகள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு வரும்போது ராஜகிரகத்துல தந்துல புல வாயில் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. தந்துல பல கேட். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிராமணர் தனஞ்சனி, அவரை பத்தியும் விசாரிக்கிறாரு சாரி புத்தர். என்ன விசாரிக்கிறார் அப்படின்னா, பிராமணர் தனஞ்சனி நன்னெறிய பின்பற்றுறதுல அக்கறை காட்டுறாரா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த பிக்கு சொல்றாரு, அவராவது நன்னெறியை கடைபிடிப்பதாவது, அவர் அதெல்லாம் செய்யறது இல்லைங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் வந்து மன்னருடைய செல்வாக்கை பயன்படுத்தி தன்னுடைய சக மனிதர்களையும் பிற பிராமணர்களையும் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்களையும் சுரண்டுறாரு. அதே மாதிரி இந்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்திட்டு மன்னரையும் சுரண்டுறாரு. அங்கேயும் போய் நிறைய செல்வத்தை வாங்கிட்டு வந்துடுறாரு. ஆக மொத்தம் இவர் வந்து நன்னெறிப்படியே வாழல, அதன்படி அக்கறையும் காட்டுறதில்லை. அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒழுக்கமான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு ஒழுக்கமான மனைவி இருந்தாங்க, நன்னெறியை பின்பற்றக்கூடிய மனைவி, அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போது வேற ஒரு ஒழுக்கமற்ற பெண்ணை வந்து தன்னுடைய மனைவியா வச்சிருக்கிறாரு, அவர் வந்து நன்னெறியை பின்பற்றுறதே இல்லை அப்படின்னு அந்த புக்கு சொல்றாரு. சாரிபுத்தர் வந்து ஐயோ இது ரொம்ப கெட்ட செய்தியா இருக்கே, தனஞ்சனி இவ்வாறு நன்னெறியற்று இருப்பது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, எப்பயாவது நான் வந்து அவரை சந்திக்க நேர்ந்தால் நான் அதை பத்தி இவரோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய தான பயணத்தை முடிச்சுட்டு ராஜகிரகம் வராரு. மூங்கில் தோட்டத்துக்கு போறாரு. அடுத்த நாள் காலையில ராஜகிரக நகரத்துக்குள்ள போறாரு. போய் அவருடைய தானம் முடிஞ்சு மதிய உணவு முடிச்சுட்ட பிறகு அந்த சமயத்துல தனஞ்சனி எதேச்சியா மீட் பண்றார். தனஞ்சனி வந்து அவருடைய மாடுக்கு பால் கறக்கிறதுக்கு தொழுவத்துக்கு போயிட்டு திரும்பி வராரு. திரும்பி வரும்போது இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ வந்து பால் கறந்து எடுத்துட்டு வர்றாரு இல்லையா? சாரிபுத்தரை பார்த்ததும் உடனே தனஞ்சனி, வாங்க நம்ம பால் அருந்தலாம் அப்படின்னு, மதிய உணவு நீங்கள் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இப்போ சாரிபுத்தர் சொல்றாரு, இல்லை தனஞ்சனி, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், நான் இப்போ ஓய்வு எடுப்பதற்காக ஒரு மரத்தடிக்கு போறேன், நீ அங்க வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. தனஞ்சனியும் உடனே அவருடைய லஞ்ச் சாப்பிட்டுட்டு சாரிபுத்தரை பார்க்கறதுக்கு போறாரு. இதுதான் வந்து காட்சி. இப்போ சாரிபுத்தர் வந்து கேட்கிறாரு, சொல்லு தனஞ்சனி, நீ வந்து நன்னெறியை வந்து ஆர்வத்தோடும் அக்கறையோடும் கடைபிடிக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ தனஞ்சனி சொல்றாரு, அது எப்படிங்க முடியும், நான் என்னுடைய பெற்றோர்கள், மனைவி, குடும்பம், குழந்தை இதெல்லாமே கவனிக்கணுமே, உங்க நன்னெறியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா எனக்கு எப்படி பணம் கிடைக்கும், அது இல்லாமல் என்கிட்ட நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, என்னை சுற்றி நிறைய பேர் வராங்க, ரிலேட்டிவ்ஸ் வராங்க, கெஸ்ட் வீட்டுக்கு வராங்க, இவங்க எல்லாருக்கும் நான் வந்து சமைச்சு போட்டு சாப்பாடு போட்டு அவங்க எல்லாருக்குமே பார்த்துக்க வேண்டியிருக்கு, அவங்களோட தேவைகளையும் நான் பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, உயிரோட இருக்கிறவங்க மட்டும் இல்லை, செத்து போனவங்களுக்கும் வேற நான் படையல் போட வேண்டியிருக்கு, கடவுளுக்கு நான் வந்து காணிக்கை செலுத்தணும், படையல் செய்யணும், அதுக்கு ஏகப்பட்ட செலவாகுது. அப்பப்போ மன்னர்களை போய் பார்த்துட்டு அவருக்கும் நான் வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்து என்னுடைய நல்ல பேரை காப்பாற்றிக்கணும். இது எல்லாத்தையும் விட கடைசியாக என் வைத்தியம் நான் பார்க்கணும். இப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி நன்னெறியோட நான் வாழ முடியும், இது வந்து இந்த உலகத்துல சாத்தியம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுதான் நம்மளும் நினைக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். அப்போ சாரிபுத்தர் புத்தருடைய போதனையை எப்படி தனஞ்சனி சொல்றாருங்கிறத பார்ப்போம். சாரிபுத்தர் வந்து கேட்கிறார், சரி நீ என்ன நினைக்கிற தனஞ்சனி, ஒருத்தன் வந்து ஒரு தப்பு செஞ்சிடறான், ஒரு குற்றம் செஞ்சிடறான், ஒரு கொலை கொள்ளை அவன் செஞ்சிடறான், அவனை வந்து காவலாளிகள் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க தண்டனை கொடுக்கறதுக்காக. அப்போ அவன் சொல்றான், ஐயோ இது வந்து நான் என்னுடைய பெற்றோருக்காகவும் தான் செஞ்சேன், என்னை விட்டுடுங்க, நான் வந்து எனக்காக செய்யல, என்னோட பெற்றோர்களுக்கு சாப்பாடுக்காக தான் நான் வந்து செல்வம் சேர்க்கறதுக்காக இந்த மாதிரி கொலை செஞ்சுட்டேன், கொள்ளை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அவனை விட்டுட முடியுமா? அப்ப தனஞ்சயன் என்ன சொல்றாரு, அதை எப்படி முடியும், அவன் என்னதான் நியாயம் கற்பிச்சாலும் அவன் குற்றத்துக்கு அவனை சிறையில் தான் தள்ளணும் அப்படின்னு தனஞ்சயன் சொல்றாரு. அதாவது இப்ப என்ன டெக்னிக் யூஸ் பண்றாரு சாரிபுத்தர்னா, அப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு. அந்த மாதிரி ஸோ நீ செஞ்சா அதை நியாயப்படுத்துற, ஆனா இன்னொருத்தன் செஞ்சா அதை எப்படி அவனை விட்டுற முடியும், அவனை சிறையில தான் தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப சாரிபுத்தர் திருப்பி அதே கேள்வியை தொடர்றாரு. அப்ப என் வயிற்று பழப்புக்காகவும் என்னோட மனைவி குழந்தைகளுக்காகவும் தான் நான் கொலை கொள்ளையில் ஈடுபட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னா விட்டுற முடியுமா? அது எப்படி முடியும்? அப்படின்னு விடக்கூடாது. அப்ப எங்களுடைய வயிற்று பிழைப்புக்காகத்தான் அவர் திருடிட்டாரு அப்படின்னு அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் வந்து அவர் சார்பா மன்றாடுனா விட்டுட முடியுமா? அப்படி அது எப்படி முடியும்? விடவே கூடாது அப்படின்னு. அப்போ தனஞ்சனி, என்ன நினைக்கிற, யார் ஒரு சிறந்த மனிதன்? தன்னுடைய பெற்றோருக்காகவும் மனைவி குழந்தைகளுக்காகவும் நீதி நேர்மையிலிருந்து விலகுபவன் நல்ல மனிதனா, இல்ல என்ன நடந்தாலும் நீதி நேர்மையிலிருந்து விலகாதவன் நல்ல மனிதனா? அப்ப தனஞ்சனி வந்து புரிஞ்சுக்கிறார், ரெண்டாவதா சொன்ன மனிதன் தான். அதாவது என்ன நடந்தாலும் நீதி நேர்மையிலிருந்து விலகாம இருக்கிறவன் தான் நல்ல மனிதன். அப்ப சாரிபுத்தர், ஒருத்தனுடைய பெற்றோர்களையும் மனைவி குழந்தைகளையும் காப்பாற்றுறதுக்கு ஒழுக்கத்திலிருந்து விலகாம எவ்வளவோ நல்ல வழிகள் இருக்கு. அந்த நல்ல வழிகள்லாம் இருக்கும்போது தீய வழியை பின்பற்றிட்டு அதை நான் இவங்களுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு ஒருத்தன் நியாயப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். முடியாதுதான் அப்படின்னு சொல்லி தன் தவறை உணர்ந்த தனஞ்சனி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதாவது இந்த விஷயத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து நியாயப்படுத்துறோம் இல்லையா, அந்த நியாயப்படுத்தும் போது நமக்குன்னா நம்ம நியாயப்படுத்துறோம். ஆனா இதே ஒரு ஸ்டெப் நம்ம வந்து வெளியில இருந்து யோசிக்கணும். இதே விஷயத்தை இன்னொருத்தவங்க செஞ்சுட்டு நம்ம மேல அவங்க அதை நியாயப்படுத்தினா நம்ம அதை நியாயம்னு ஒத்துக்குவோமா அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த உண்மையான தெளிவு கிடைக்கும். அந்த இடத்துல அது தவறு புரியும். ஆனா நமக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் வரைக்கும் அந்த தவறு நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம மைண்ட்ல உதிக்கவே உதிக்காது. இப்ப தனஞ்சனி வந்து சொல்லும் பொழுது அது நியாயமா தான் பட்டது ஒரு தனஞ்சனி. நமக்கும் அந்த மாதிரிதான் நம்ம நிறைய விஷயங்களை தப்புன்னு தெரிஞ்சாலும் அதை நம்ம நியாயப்படுத்துறோம். இது இந்த சூழல்ல நான் இப்படிதான் நடந்துக்கணும், அப்பதான் இந்த உலகத்துல பிழைக்க முடியும் அப்படின்னு நம்மளே நியாயப்படுத்திக்கிறோம். நம்ம நியாயப்படுத்தும் பொழுது நம்ம ஒரே ஒரு செகண்ட் என்ன யோசிக்கணும்னா, நம்ம மேல ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறவன் ஒருத்தன் நம்ம கிட்ட போய் சொல்லி அல்லது நம்மளை அடிச்சு ஒருத்தன் புடுங்கிட்டு போறான், இல்ல நம்மள ஒருத்தன் நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்களை பொண்ணு ஒருத்தன் திருடிட்டு எடுத்துட்டு போறான், அவனுக்கும் அப்படி ஒரு நியாயப்படுத்துற விஷயம் இருந்ததுன்னா நம்ம அதை ஏத்துக்குவோமா அப்படின்னு அந்த தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து பௌத்தத்துல அனாத்தா. அனாத்தாங்கிறது நான், எனக்கு, இது என்னுடையது அப்படின்னு நம்ம வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாக்குற வரைக்கும் எல்லாமே நியாயமா தான் தெரியும். ஆனா இதையே நம்ம வேற ரெண்டு பேருக்கு நடக்கிறதா பார்த்தோம் அப்படின்னா, அந்த மூணாவது பர்சன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்பதான் அதுல எது நியாயம்னு நமக்கே புரியும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதிரி மூன்றாவது ஒவ்வொரு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம ஒரு தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை ஏற்படுத்துறது தான் பௌத்த ட்ரைனிங். இதுதான் விபாசனா செய்யும். விபாசனா செய்யும் போது நம்ம ஜஸ்ட் அப்சர்வ் பண்றோம், நம்மளுடைய தாட்ஸை அப்சர்வ் பண்றோம். நம்ம தாட்ஸை அப்சர்வ் பண்ணும்போது அது நம்மளுடைய தாட்ஸ்ன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம ப்ரீதிங் அப்சர்வ் பண்றோம். அப்போ அப்சர்வ் பண்ணும்போது அது ஏதோ ஒரு விஷயம் உள்ள போகுது வெளியே வருது அப்படின்னு ஒரு நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து எந்த ஒரு அது மேல பற்றும் வெறுப்போ வைக்காம நம்ம அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்கை நமக்கு டீச் பண்றது தான் விபாசனா. அதுதான் புத்தருடைய டெக்னிக். அப்ப அதை லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண நம்ம மைண்ட் என்ன பண்ணுது, எந்த ஒரு சூழல்லையும் யார் ஒருத்தர் பேசினாலும் என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அந்த இடத்துல இது நமக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ் இல்லாம ஒரு தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும் பொழுது நியாயம் புரியும்.
அது ஆப்போசிட் ஆள் மேல நியாயம் அது தப்பு இருந்ததுன்னா நம்ம அவனை மன்னிச்சிடுவோம். நம்ம மேலேதான் தப்பு இருந்தாலும் நம்மளே மன்னிச்சிடுவோம். ஏன்னா நம்ம அடுத்த கணம் மாறுறோம். நம்ம மைண்டு மாறிடுச்சுனாலே நம்ம வேற மனுஷனா மாறிட்டோம்னு அர்த்தம். இதுதான் அனிச்சா, அனிச்ச அனர்த்தா. ஸோ அனிச்ச எல்லாமே வந்து கண்டினியூஸ்லி சேஞ்ச் ஆகும். ஒரு மனுஷன் அப்படிங்கிறவன் அவனுடைய சிந்தனையை வச்சுதான் நம்ம முடிவு பண்றோம். அவன் நல்லா யோசிச்சுட்டு இருந்தான் அப்படின்னா நல்ல சிந்தனை உள்ளவனா இருந்தா நம்மள அவனுக்கு பிடிக்கும். அதே நல்ல பிடிச்ச மனுஷனை திடீர்னு ஒரு தவறு செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம பிடிக்காம போயிடும். இதனாலதான் நமக்கு வந்து குடும்பத்திலே என்னதான் க்ளோஸ் ரிலேட்டிவா இருந்தாலும் பெற்றோர்கள் குழந்தைகளா இருந்தா கூட நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு இந்த அதாவது நம்ம வந்து அந்த மனிதர்களை பார்க்குறோம். நம்ம பெற்றோர்கள் குழந்தைகள் அப்படின்னா அவங்களுடைய சிந்தனை மாறும் பொழுது நம்ம அந்த உறவு முறை மாறிடுது. எப்படி ஒரு நம்மளுடைய அப்பா தான் எல்லாரும் செஞ்சிருப்பாங்க, ஆனா திடீர்னு அவரை வந்து வேற மாதிரி கோவப்படுறாரு நம்ம மேலன்னா நமக்கும் கோவம் வருது. ஏன் அந்த டைம்ல அப்ப வெறுப்பு வருது? மனிதன் அதே தானே, அப்பா தான், ஆனாலும் அவருடைய மைண்டை வச்சுதான் நம்ம ரியாக்ட் பண்றோம். இந்த உலகமே எதை வச்சு இயங்கிட்டு இருக்குன்னா, ஒண்ணு ஒவ்வொரு மனுஷனும் என்ன நினைக்கிறான் அவனுடைய தாட்ஸ், இல்லைன்னா அவனை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம் நம்மளுடைய தாட்ஸ். இந்த ரெண்டு சிந்தனைகள் தான் இந்த உலகமே இயங்குது. சில தனித்தனி மனிதர்கள் இயங்குறது இல்லை, சிந்தனைகள் தான். ஒருத்தர் பிடிக்குது அப்படின்னா ரெண்டு விஷயமா இருக்கும். ஒண்ணு அவங்க மனசுல நல்ல விஷயங்கள் நினைக்கிறாங்க, அதனால பிடிக்குது. இல்லைன்னா நம்ம அவங்கள நல்லவங்களா நினைக்கிறோம், அதனால பிடிக்குது. இது ரெண்டுல எங்க மாறுச்சுனாலும் உடனே அந்த ஆளு பிடிக்காம போயிடுது. அப்ப இங்க ஆளுன்னு நம்ம யாரையுமே பார்க்க தேவையில்லை, சிந்தனை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப அங்க ஆள் காணாம போயிடுது. இதுதான் அனாத்தா. இதை புரிஞ்சுக்கிற, இதை டிஃபரன்ஷியேட் பண்ணி புரிஞ்சுக்கிறது தான் பௌத்தம் கொடுக்குது. இப்ப எல்லாமே மாறிட்டு இருக்குது அப்படின்னா இப்ப சிந்தனையும் மாறுது. சிந்தனை மாற மாற மனுஷனும் மாறிடுறான். அப்போ சிந்தனை மாறத்தானே செய்யுது, நமக்கே அது தெரியுது. அனிஷா அது வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறோம். ஆனா சிந்தனை தான் ஒரு மனிதன், ஒரு சிந்தனை தான் ரெண்டு மனிதர்களுக்கு இடையான உறவையும் நிர்ணயிக்குது. அந்த மனிதர்கள் தனி மனிதர்கள் கிடையாது, அந்த தனி மனிதர்களுடைய சிந்தனை. இவன் என்ன நினைக்கிறான், இவனை பத்தி அவன் என்ன நினைக்கிறான், இது ரெண்டா வச்சுதான் சிந்தனை. அப்ப இந்த சிந்தனை தான் ஒரு மனிதனையே நிர்ணயிக்குது. ஆனா இந்த சிந்தனை மாற்றத்துக்கு உட்பட்டே இருக்கு அப்படின்னா அங்க மனிதனே யாருமே இல்லை, அனாத்தா. இந்த அனிஷா அனாத்தா. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் அந்த மனுஷனோட அட்டாச் பண்ணி பார்க்காம அந்த விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு மூன்றாவது மனிதன் இடத்துல இருந்து அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதுல இருக்கக்கூடிய நியாயம் புரியும். அதுதான் இந்த தம்ம தகவல் நமக்கு. இதை நம்ம எப்படி அடையணும் அப்படின்னா நம்ம பயிற்சி தான் செய்யணும். இதை பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அதுல பர்ஃபெக்ஷன் வரும். நம்ம ஈஸியா அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம பேசுற விதமே வேற மாதிரி இருக்கும்.
நம்மளை மற்றவங்க புரிஞ்சுக்கிற விதமும் வேற மாதிரி இருக்கும். அப்ப இந்த உலகத்துல இந்த சமூகம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழ முடியும். இதெல்லாம் நானு, எனக்கு, என்னோட இது அப்படின்னு இருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனையும் காரணம். இதுல இருந்து வெளியே வரணும்னா அனாத்தாவை நம்ம புரிஞ்சுக்கணும். அனாத்தாவை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு அனிச்சாவை புரிஞ்சுக்கணும். இந்த அனாத்தா அனிச்சா இதை பத்தி நமக்கு தெரியலன்னா நம்ம இக்னோரன்ஸ்ல இருப்போம்னு அர்த்தம். அப்போ இக்னோரன்ஸ்ல இருந்தா நமக்கு என்ன பண்ணோம்? நமக்கு எனக்கு அப்படின்னு பற்று வரும். அப்ப இந்த பற்று அல்லது ஐயோ அவனா அப்படின்னு வெறுப்பு, இந்த பற்று வெறுப்பு தான் நமக்கு துக்கத்துக்கு காரணம் அப்படின்னு. அப்ப துக்கம் இல்லாம ஒரு மனுஷன் வாழணும்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் பற்று இருக்கக்கூடாது. பற்று இல்லாம இருக்கணும்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரியணும், விழிப்புணர்வு ஏற்படும். என்ன விழிப்புணர்வு? அனிச்ச அனாத்தா பற்றிய விழிப்புணர்வு ஏற்படும். இது ரெண்டையும் அவன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் வந்து நிம்மதியா இருக்க முடியும். அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுதான் ரைட் வியூ. இந்த ரைட் வியூ நமக்கு எப்படி கிடைக்கும், அதுல நம்ம எப்படி பர்ஃபெக்ஷன் அடையிறது அப்படிங்கிறது தான் அடுத்த டாபிக்கா வருது. நன்னெறி பின்பற்றுவதில் முழுமை அடைவது எப்படி அப்படின்னா அதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அந்த ரெண்டு டாபிக் முடிஞ்சிச்சுன்னா நமக்கு நன்னெறி முடிஞ்சுக்கிட்டு அதோட நம்ம புத்தருடைய சர்மன்ஸ்ல நிபானம், தம்மம், சமூகம் என்ற அரசியல் இன்றைய காலகட்டத்துக்கும் பொருந்துற மாதிரி சமூகம் பற்றியும் அரசியல் பற்றியும் புத்தர் அப்பயே பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம இப்ப அன்றாட வாழ்க்கையில பொருத்தி பார்த்து நம்ம புரிஞ்சுக்க போறோம். இத்துடன் இந்த வார நம்ம உரையை நான் நிறைவு செய்யறேன். நன்றி. காணொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் நம்ம அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கலாம்.